ஏழை பெண்களின் கல்விக்கு நிதி திரட்டும் விதமாக பெண் தொழில் முனைவோர்கள் இணைந்து கோவையில் வரும் ஆகஸ்ட் மூன்றாம் தேதி சில்லுன்னு ஒரு ஈவ்னிங் என்னும் பொழுதுபோக்கு கண்காட்சி நடைபெறவுள்ளது. கோவையைச் சேர்ந்த ரெஃப்ரெஷ் எல்எல்சி மற்றும் செட்டப் டான்ஸ் கம்பெனி ஆகியோர் இணைந்து சில்லுன்னு ஒரு ஈவ்னிங் என்னும் புதிய பொழுதுபோக்கு கண்காட்சியை வரும் ஆகஸ்ட் மூன்றாம் தேதி ரேஸ்கோர்ஸ் பகுதியில் உள்ள பிஷப் அப்பாசாமி கல்லூரி வளாகத்தில் நடத்த உள்ளனர். ஏழை குடும்ப பெண்களின் கல்விக்கு நிதி திரட்டும் விதமாக நடைபெறவுள்ள இந்த கண்காட்சியை முழுவதும் பெண் தொழில் முனைவோர்கள் ஏற்பாடு செய்துள்ளனர். இந்நிலையில் இதுகுறித்த செய்தியாளர்கள் சந்திப்பு சுங்கம் பகுதியில் உள்ள செட்டப் டான்ஸ் கம்பெனி அரங்கில் நடைபெற்றது.
ஸ்டூடெண்ட்ஸ் எத்தனை பேர் செலக்ட் பண்ணி வச்சிருக்கீங்க ஃபார் சம்
காலேஜ்ல காலேஜ்ல வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து ஒருத்தர் ரெண்டு பேர் அப்படி நாங்க செலக்ட் பண்ணல சார். இப்போ நாங்க வந்து இப்போ வர அமௌண்ட்ல வந்து ஒரு ஒரு அட்லீஸ்ட் ஒரு த்ரீ டு ஃபோர் ஸ்டூடெண்ட்காவது நாங்க வந்து கொடுத்தா வராங்க. அது ரொம்ப ஒர்த்தா இருக்கு. அது அந்த ஈவினிங் ப்ரோக்ராம் வந்து பாத்தீங்கன்னா, ஸோ அந்த சில்லுன்னு ஒரு ஈவினிங் ஒரு கான்செப்டே வந்து அதுதான். அந்த ஈவினிங் நாங்கள் ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்றோம் அவங்களோட.
வந்ததுக்கு ரொம்ப நன்றி. I hope எங்களோட மெசேஜ் உங்களுக்கு எல்லாருக்கும் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். எதுனாலும் நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. அண்ட் ரொம்ப ரொம்ப thanks. And இங்கே வந்த எல்லா விமன் ஆண்டர்பிரினர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. Thank you.